இந்திய நாடாளுமன்றத்தில் மோடி தொண்ணூற்றி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை நீக்கம் செய்திருக்கிறார். இதுவரை இந்திய நாடாளுமன்ற சரித்திரத்தில் அதை போன்ற ஒரு செயல் நடந்தது கிடையாது. பாராளுமன்றம் என்பது விவாதிப்பதற்காக இருக்கிற இடம். நீங்கள் அவர்களை விவாதிக்க அனுமதிக்க மறுக்கிற காரணத்தினால் அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அவர்களுக்கு பத்து நிமிடம் நேரம் கொடுத்து விவாதியுங்கள், நாங்கள் பதில் சொல்லுகிறோம் என்றால் அவர்கள் விவாதிக்கப் போகிறார்கள். நாடாளுமன்றத்திற்கு எதற்கு செல்கிறோம்? பேசுவதற்காகத்தான் செல்லுகிறோம். பேசவே கூடாது என்று சொல்வதற்கு மோடி யார்? மோடி பத்திரிகைகளை சந்திப்பதில்லை, நிருபர்கள் கேள்விக்கு பதில் சொல்வதில்லை, நாடாளுமன்றத்திலும் பேசுவதில்லை. ஆண்டுக்கு ஒரு முறை வந்து பொதுக்கூட்டத்தில் பேசுவதைப் போல ஏதாவது பேசிவிட்டு செல்கிறார். அது நாடாளுமன்றம் அல்ல. உறுப்பினர்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டும். உறுப்பினர்கள் கேள்வி கேட்டால் பணம் வாங்கி கொண்டு கேள்வி கேட்கிறீர்கள் என்று சொல்லி வெளியே அனுப்புகிறார்கள் அல்லது பதவி நீக்கம் செய்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய கொடுமை! நீங்கள் மோடியை பற்றி பேசினாலே அனுமதிக்கிறார்கள், ஆனால் அம்பானியை பற்றி பேசினால் வெளியே அனுப்பி விடுகிறார்கள், பதவியே போய்விடுகிறது. அப்படின்னா நாடாளுமன்றத்தில் அம்பானியை பற்றி பேசக்கூடாதா? நான் நாடாளுமன்ற உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறேன். ஏதாவது ஒரு விஷயம் பேசணுன்னா நாலு பேர்கிட்ட கேட்டு தான் பேசணும். அப்போ தான் நமக்கு அது தெரியும். குறிப்பாக பத்திரிகையாளர்கள், அரசாங்க அதிகாரிகள், தொழில் நிறுவனங்களில் வேலை செய்கிறவர்கள், அவர்களிடம் கேட்டால் அவர்கள் அதற்கான விளக்கங்களை நமக்கு சொல்வார்கள். நாம் அது மாதிரி கேட்டுட்டு போய் பேசினா, நீங்கள் வந்து யாருக்கிட்டையோ கேட்டுக்கிட்டு வந்து பேசுகிறீங்க, பணம் வாங்கிக்கிட்டு பேசுகிறீங்கன்னா எவ்வளவு பெரிய கொடுமை அது. மொய்த்ரா என்கிற உறுப்பினர், மம்தா பானர்ஜி கட்சியை சார்ந்தவர், அம்பானியை பற்றி கேள்வி கேட்ட அதானியை பற்றி பேசினார் என்பதற்காக அவர் நீக்கப்பட்டிருக்கிறார், பதவியிலிருந்தே நீக்கியிருக்காங்க. இதெல்லாம் கொடுமை, இதெல்லாம் வன்மையாக கண்டிக்க வேண்டியது. இவர்கள் சர்வாதிகாரத்தை நோக்கி மட்டும் போல சர்வாதிகாரியாகவே மாறிவிட்டார்கள். இந்திய மக்கள் அதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள். நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எங்களுடைய அகில இந்திய தலைவர் கார்கே அவர்கள் காங்கிரஸ் கட்சி நாட்டு நலனுக்காக நிதி திரட்ட வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். மகாத்மா காந்தி காலத்தில் திலக் பெயரால், பால பாலகங்காதர திலகர் பெயரால் ஒரு நிதியை உருவாக்கினார்கள். அதே போல் இன்றைக்கு பாரத தேசத்தில் நிதியை உருவாக்க வேண்டும் என்று எங்களுடைய அகில இந்திய தலைவர் கேட்டிருக்கிறார். தமிழகத்தில் இருக்கிற காங்கிரஸ்காரர்கள், பொதுமக்கள் எல்லோருமே அதற்கான நிதியை வழங்க வேண்டும். நிதியை எவ்வாறு வழங்க வேண்டும் என்பதற்கான ஒரு எந்த முகவரியில் வழங்க வேண்டும் என்பதற்கான இணைப்பு கொடுத்திருக்கிறார்கள். அதை நாங்கள் உங்களுக்கு அனுப்புகிறோம். நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் ஒரு மாத ஊதியத்தை அதற்கு வழங்க வேண்டும். மாவட்ட தலைவர்கள், மாநில நிர்வாகிகள், வட்டார தலைவர்கள், மாவட்ட நிர்வாகிகள் அனைவருமே தங்களுடைய பங்குக்கு அதற்கு பணத்தை அனுப்ப வேண்டும். தமிழகத்திலிருந்து பெரும் தொகை அதற்கு சென்று சேர வேண்டும். இந்த செய்தியை நான் தேசிய தோழர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.